நண்பார்ந்தவர்களே, இந்த ஃபேஸ்புக் என்பது ஒரு சிலந்தி வலை என்று ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் இன்னும் கொஞ்சம் தகவல் நம்ம பேரண்ட்ஸ்க்கும் தெரியணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியணும். இது ஃபேஸ்புக் அப்படின்னு பேர் தான் இருக்கே தவிர அதுக்கு ஃபேஸே கிடையாது. எத்தனையோ பேர்கள் அவங்களுடைய உண்மையான பேரை மறைச்சிட்டு ஒரு போலியான பேரை வச்சு பதிவு பண்ணிப்பாங்க. அது யாருடைய ஃபோட்டோவாக கூட இருக்கலாம். அது எவ்வளோக்கு எவ்வளோ அட்ராக்டிவாக வச்சுக்க முடியுமோ வச்சுப்பாங்க. சில பேர்களுக்கு இதே ஒரு தொழில். ஒரு ஆறோ இல்லை ஒரு குளமோ இருக்குன்னா அதில் மீன் பிடிக்க போவாங்க. அதை மீன் பிடிக்கும்பொழுது அந்த மீன் பிடிக்கிற அந்த தூண்டில்ல ஒரு புழுவை ஏதோ ஒரு பூச்சி வச்சுருவாங்க. அந்த மீன்களெல்லாம் ஒழுங்காக போயிருந்தானா பிரச்சனை கிடையாது. அந்த வாய் சாப்பாடு சுவைக்காக போயிட்டு அந்த புழுவை பிடிச்சி மாட்டிக்கும். இப்படி தான் மாட்டிக்கிறாங்க பல பேர்கள். இந்த டீனேஜ் என்ற ஒரு பருவத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க என்று தெரியாது. எல்லாருமே நல்லவங்களாக தெரியலாம், எல்லாமே கெட்டவங்களா தெரியலாம். இல்லை வெளிப்புறத்தே இருக்கக்கூடிய ஒருத்தரை உருவத்தை பார்த்து அவங்க பேசுறதை பார்த்து நம்பக்கூடிய வயசு. அந்த ஏஜில் இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கையில் கொடுத்தாச்சு அப்படின்னா அதை வந்து பக்குவ மனப்பான்மை இல்லாத ஒரு பருவத்தில் கொடுக்கறது பெரிய டேஞ்சர். எனக்கு தெரிஞ்சு பல ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஃபேஸ்புக்கில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் ஃப்ரெண்ட்ஷிப் கேட்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு நேமு ஒரு ஆண்களாக இருந்தால் பெண் பேரையும் வச்சுக்கலாம், பெண் பெண்களாக இருந்தால் ஆண் பேரையும் வச்சுக்கலாம். இதில் எந்த ஒரு வெரிஃபிகேஷனும் ஒன்றும் நம்மளால் பண்ண முடியாது. சேட்டிங் ஆரம்பிப்பாங்க. இது நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு எப்படி பார்க்கில் நாலு பேர் உட்காந்துருக்காங்க, அந்த பக்கமாக போகிறோம், நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் மூலமாக நம்ம போய் உக்காடுறோம். அதெல்லாம் நம்ம நேராக பார்க்குறோம். அவங்களெல்லாம் அவங்க பேசுகிற பேச்செல்லாம் நமக்கு சரிப்பட்டு வர நம்ம போயிடுறோம். இல்லை நம்ம வீட்டுக்கு யாரோ வராங்க, தேவையில்லாத அரசியல் பேசுகிறாங்க, ஏதோ பேசுகிறாங்கன்னா நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஆனால் இது முடியாது. அதில் நீங்கள் இந்த சேட்டிங்கெல்லாம் பார்த்தீங்களன்னா என்ன சேட்டிங் பண்ணால் ஒரு மனசை கிண்டி இழுக்க முடியுமோ அது மாதிரியான ஒரு சேட்டிங். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு முதல்ல கோஸ்டிங் அப்படின்பாங்க. கோஸ்டிங் அப்படின்னா ஒரு மனதால் ஒரு நெருக்கமாக வருவது.
அதுக்கப்புறம் சில பர்சனல் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிப்பாங்க, செல்ஃபி எடுத்துப்பாங்க. இல்லை ஒரு பிறந்த நாள் இருக்குது, இல்லை வீட்டில் எதனா ஃபங்க்ஷன் இருக்குது, அட்ராக்டிவாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதை செல்ஃபி எடுப்பாங்க. இந்த செல்ஃபி எடுக்கிற பழக்கம் பார்த்திங்களான்னா எந்த அளவுக்கு தீங்கில் கொண்டு போய் முடியும்னுட்டு அந்த குழந்தைகளுக்கு தெரியாது. முன்னாடிலாம் ஒரு கேமரா தான் இருந்தது. அந்த கேமராவில் படம் எடுப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேமராலெல்லாம் படம் எடுத்து அதை கொண்டு போய் அதை பிரிண்ட்டு வாஷிங் கொடுத்து பிரிண்ட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் பெரிய நிறைய நேரமாகும். இப்போல்லாம் ஒரே சிம்பிள், அப்படி அப்படி கிளிக் பண்ண எடுத்துடலாம். இந்த படத்தை ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். அந்த படத்தை நம்ம அனுப்புகிறோமே, அவங்க யாருக்கு வேணாலும் அனுப்பலாம், நமக்கு தெரியாது. எத்தனை முறை ஷேர் பண்ணியிருக்காங்க நமக்கு தெரியாது. எனக்கு கவுன்சிலிங்லாம் வரும்பொழுது இதை நான் பார்க்கறது உண்டு. யார்கிட்ட அனுப்பிச்சிட்றாங்க, அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்னா சர்க்குலேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போது ஃபோட்டோலாம் மார்ஃப் பண்ண முடியும், ஒரு டெக்னாலஜிலாம் இப்போ வந்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறா, ஒரு குழந்தை அனுப்புகிறா, அந்த ஆள் தன்னுடைய ஃபோட்டோவையும் வச்சு மார்ஃப் பண்ண முடியும். இல்லை இவங்க வீட்டில் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க, இல்லை அண்ணனோடையோ தம்பியோடையோ ஃபோட்டோ எடுத்துக்கிறா, செல்ஃபி எடுத்துக்கிறா, அந்த செல்ஃபியை ஷேர் பண்ணுறா அப்படின்னா அந்த பொண்ணு மாத்திரம் அந்த படத்தில் வச்சுட்டு அவரோடு இருக்கக்கூடிய உடன் பிறந்த அந்த சகோதரர் இருக்கார், அண்ணனோ தம்பியோ, அந்த படத்தை எடுத்துட்டு தன்னுடைய படத்தை வச்சு பார்க்குற எத்தனையோ மார்ஃபிங் தான் நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அதை வச்சு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் இந்த பாபநாசம்னு ஒரு படம் கூட வந்துச்சு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதில் கதையே இப்படி தான், ஏதோ ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிப்பாங்க. இதை என்ன ஒரு பிரச்சனையில் போய் முடியும்னா, அது மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்டு அட்வான்ஸ் பண்ணுறாரு, இன்னும் நெருங்கி வர ட்ரை பண்ணுறாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணும், அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடும், ஃப்ரெண்ட்ஸ்லேயே டெலீட் பண்ணிடும், அன்ஃப்ரெண்டு பண்ணிடும். ஆனால் அவர் ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பார், அந்த ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் அவர் பயமுறுத்தலாம். இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. என்ன ஒரு டீனேஜ் கேர்ள்ஸுக்கு பிரச்சனைன்னா, இது மாதிரி வம்பில் வந்து மாட்டிக்கும் பொழுது அப்பா கிட்ட சொல்கிறதுக்கும் பயம், அம்மா கிட்ட சொல்கிறதுக்கும் பயம், வெளியில் சொல்கிறதுக்கும் பயம். அந்த கிளாஸில் இருக்கக்கூடிய மற்ற மாணவிகளோடு தான் பேச முடியும். அப்போ என்னுடைய கவுன்சிலிங் நான் பார்க்குறது உண்டு, என்னுடைய அனுபவத்தில் பார்க்குறது உண்டு. சில கேர்ள்ஸ் இது என்கரேஜ் பண்ணுவாங்க. ஒரு பையன் ப்ரப்போஸ் பண்ணுறான் அப்படின்னா ஒத்துக்கோ ஏண்டி என்ற அளவிற்கு இன்றைக்கு சமுதாயம் இருக்கிறது.
எனவே பெற்றோர்களே, இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொடுக்கும் பொழுது நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கண்ட்ரோலில் இருக்கிற வரையில் அது யூஸ்ஃபுல். கண்ட்ரோலில் விட்டு போயிடுச்சுன்னா அதை போல் ஒரு பெரிய மிஸ்டேக்கே கிடையாது. அதுவும் இல்லாமல் லீவ் அலோன் அந்த ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணுறது, அந்த படத்தை ஷேர் பண்ணி மார்க் பண்ணுறது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். It's a big time waster. ஒரு மெசேஜ் போட்டுட்டு அதை எத்தனை பேர் லைக் பண்ணுறாங்க, எத்தனை பேர் ஷேர் பண்ணுறாங்க, இதெல்லாம் அனவசிய வேலை, ரைட்? இது எந்த ஒரு டூலுமே எதுக்காக யூஸ் பண்ணணுமோ அதுக்காக யூஸ் பண்ணணும். அந்த கரி கரெக்டான ஒரு பர்பஸுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மனநிலை நம்ம குழந்தைகளுக்கு கிடையாது. எனவே இந்த ஃபேஸ்புக் என்ற ஒரு ஒரு கருவி, ஒரு டூலு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் யூஸ் பண்ணணும். இதை பற்றிய இன்னும் சில விவரங்களை நான் அடுத்த எபிசோடில் போடுறேன். All the best.